கேரளா எப்பயுமே போகிறதானப்பா, இதில் என்ன இருக்குது ஸ்பெஷல்லு என்ன இருக்காண்ணா?
ஸ்பெஷல்லாம் இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேன். அங்கே போயிட்டு வேணால் சொல்லுவேன். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது, ஆனால் அங்கே போய் தான் நான் சொல்லுவேன், இங்கே சொல்ல மாட்டேன்.
அப்போ இன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது.
கண்டிப்பாக.
சரி வா போய் பார்க்கலாம் இன்னைக்கு.
ஹே, யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன், ஏதுமில்லாமலே இயல்பாய் சுடர் போல் தெளிவாய். நானே இல்லாத ஆழத்தில் நான் வாழ்கிறேன். கண்ணாடியாய் பிறந்தேன், காண்கின்ற எல்லாமும் நானாகிறேன். இரு காலின் இடையிலே புரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. எதிர்காணும் யாவுமே தீண்ட தோண்டும் அழகாய். நானே நானாய் இருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், வாகாய் வாகாயாகிறேன்.
அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக க்ளவுட்ஸ் எல்லாமே கீழே இறங்கிருச்சு. ஸோ இன்றைக்கி தேனியில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம அப்படியே நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம் போடிமெட்டு ஹில்ஸில். போன டைம் வந்து நம்ம புளியாத்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து போயிருப்போம். அது இது வந்து பாதி தூரம் தான் நம்ம போயிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாக்குள்ளேயே நம்ம போக போகிறோம். ஸோ ஒரே ஹாப்பினஸ். ஓ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கலைங்க, ஃபுல்லாக மழை வர மாதிரி தான் இருக்குது. கேரளாவில் எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கே ஒரு குரங்கு, என்ன இப்போ சொனைய மாதிரியே இருக்குது.
ஆமாம் பஸ்ஸு, இங்கே ஒரு இதுவே உனைய மாதிரியே இருக்கான் பாரு.
ஆமாம், அவன் தான் உனைய மாதிரி இருக்கான். அங்கே பாரு, இங்கே பாரு, உனைய மாதிரியே இருக்கான் பாரு.
இங்கே ஒரு பாத்தியா, உனைய மாதிரிக்கே இருக்கானா? ஒரு சாட்டியமானவனா இருக்கியான்.
ஏ பஸ்ஸு, ஆ இறங்கு பஸ். அப்பா வியூ பாருங்க. போன டைம் நான் காமிச்சிருப்பேன், அது வந்து அவ்வளோவா தெரிஞ்சா இல்லை எனக்கு தெரியல, இப்போ நல்லா கிளியராக தெரியும். ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம், அந்த மலை டாப்புக்கு தான் போகணும். ஸோ இங்கே பாருங்க, இங்கே கீழே இங்கே இந்த இடத்துல வெயில் அடிக்குதா, மேலே பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு மொத்தமாக சேஞ்ச் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அங்கே மழை வராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். மழை வந்துச்சுன்னா, மழை வந்தாலும் எடுக்க தான் போகிறோம் இன்னைக்கு. இடியே புயலே வந்தாலும் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கிறத மட்டும் நிப்பாட்டக்கூடாது. ஓ இங்கே பாருங்க, இங்கே வெயில் அடிக்குதா, இங்கே பாருங்க எவ்வளோ ஃபாகாக இருக்குன்னு.
உண்மையா இருக்குடா.
வேறு லெவல் பஸ்ஸு.
இங்க பாரு, என்ன உள்ள போனா அது பாரு.
இருங்க கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் காட்டுறேன். ஐயோ அங்கே பாரு, அங்கே பாரு.
ஏன் அங்க போற, அங்க பாரு, என்ன சின்ன பிள்ளைகிட்ட சொல்ற மாதிரி சொல்றீங்க?
ஏ போன்ட்ட அவங்ககிட்டையும் சொல்கிறேன் அவங்ககிட்டையும் சொல்கிறேன்.
பாக்குறாங்கப்பா.
பரவாயில்ல, சின்ன குழந்தையா மாறினாலும் பரவாயில்ல. அங்கே பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுதுன்னு. ஓ உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. எம்மாடி ப பள்ளம்.
டேலியா பூ கணக்கா இருக்கு.
இது சூரியகாந்தி பூ.
சூரியகாந்தி பூவா போருக்கு.
கேமரா கழட்ட போகிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் வரும். அதை போய் நம்ம பார்ப்போம். சரி மேலே போமா. நாங்கள் பார்த்தீங்கன்னா போடிமெட்டு செக் போஸ்ட்லாம் தாண்டிட்டு கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. அது வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான். ஸோ வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கிளம்புறோம். ஸோ வேறு லெவலில் இருக்குது இந்த வாட்டர் ஃபால்ஸ். இந்த வீடு எனக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு தெரியுமா? இங்கே இருக்கிற வீடு தான் எனக்கு பிடிக்கும் ரொம்ப. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருப்பாங்க வீடு. செம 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 எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது எடுத்துட்டு அந்த இடம்லாம் ஃபுல்லாக அந்த இடம் முடியும். ஆ பூப்பாறைக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் பூப்பாறை. என்ன கூப்பிடலாடா. இந்த மண்டபத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கோம் கல்யாணத்துக்கு. ஆ சொல்லு, ஃபோன் போடுறேன் இரு, நான் வம்சம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். சரி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் பாரு, இரு நான் கூப்பிட்றேன் ஃப்ரீ ஆகிட்டு. சரி ஓகே. கேரளா ஃப்ரெண்டு கூப்பிடுவோம், அவனுக்கு பாதை தெரியுமான்னு கேட்போம். ஏ ரஞ்சித் வந்துட்டோம். சந்தனப்பாறை, சந்தன் பாறையா அது ஏதோ ஒரு பாறை. ஆ ஆமாம், அது அங்கே அந்த மண்டபம் இருந்துச்சு பார்த்தியா?
ஆட்டோக்காரன்ட்ட கடை சொல்லிடுறப்பா.
உங்க அந்த மண்டபம் இருந்துச்சுல்ல நம்ம கல்யாணத்துக்கு வச்சோம்ல, அண்ணன் கல்யாணம். அந்த மண்டபம் மேலே தான் போகணுமா? இல்லையா மண்டபத்தை தாண்டிட்டேன்டா. தாண்டிட்டு இப்போ எந்த வழி போகணும்? ஒரு போர்டு மாதிரி இருக்கு, ஸ்கூல் மாதிரி.
அந்த அவங்க கிட்ட கேள்றா.
ஆ ஸ்ட்ரைட். ஆ ஓகே. ஆ சரி சரி ஓகே சரி. டேய் சொல்கிறா, கேட்குதுடா. அந்த ரோட்லேருந்து ஸ்ட்ரைட் ஆகணும். சரி ஓகே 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 ஓகே. அது வந்தோடனே அந்த மாதிரி வந்தோடனே எந்த மாதிரி இருக்கும் அது? அந்த இடம் போனாலே தெரியுமா? சரி ஓகே. அப்புறம் சரி ஓகே ஓகே. அவங்களுக்கெல்லாம் மேப்பு பார்க்க தெரியுதா? திருப்பி கூட்டு போகிறாங்க. இத்தனை கூகுள் மேப் போட்டு கொடுத்தேன். கள்ளிப்பாறை இந்த பிளேஸ் பேர். வந்துட்டோம்.
பின்னாடி ஒருத்தன் டஸ் வாங்குறேன் பாரு, பின்னாடி பாருப்பா.
எப்போ
ஏன் ஏற்றம்னு வச்சுக்கேன், கீழே வரும்போது தெரியாது. சுறுசுறுப்பாயிரு, சோம்பேறித்தனமா என்னன்னா ஏற முடியாது.
எப்பாடி
ஒரு வண்டி ஏறி பாரு.
இதுலேயுமா வண்டி ஏறுது?
ஜீப்பு
நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏறி நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
உன் வாயில மண்ணு விழுக. சர்ப்ரைஸு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிவிட்டு சாக்கிங் ஆக்கிட்டு வேடிக்கை பார்க்க வைக்கிறே, நியாயமா? மூச்சு வாங்க முடியலடா.
இப்போ உனக்கு வாங்கிருச்சா? ஏய் என்னடா வாங்கி விழுந்துருவோம் போலயே.
வா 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 வா, இதை புடி, அவனை கூட்டி. நானும் தான் நானும் தான் வா.
அப்போ நாங்கள் மட்டும்
இந்த நாய் சாப்பிட்டுருச்சு அமுக்கினி.
நாங்களும் ஏறுறோம் ஏறுறோம், இன்னும் அந்த இடமே ஏற மாட்டேங்குது.
பிடிக்க
அப்படி போகாத, எப்படி போ,
எத்தனை ரெண்டு கிலோமீட்டர்.
ஏய் சுற்றி போகலாம் ப்ரோ.
ஆ இப்படி வா, நான் சொல்ற பேச்சு கேளு,
ஏய் செத்துறாதடா தூர.
சொல்ற பேச்சு கேளுப்பா. அவ்வளோ இந்த அங்கே ஒரு இதுல ஏறி உக்காந்துக்க.
நீங்கள் ஒருத்தன் பாருங்க உயிருக்கு தள்ளாடிட்டு.
வா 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 வா, இப்படி வந்திருந்தா வா. ஆൾക്കാർ പോണ കണ്ടിട്ട്
போகணுங்க.
இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைப்பா, இந்தா வந்துட்டேன் பாரு.
இதில் வண்டி எப்படி?
அங்கே போகணுமா?
கண்டிப்பா கூட்டு போயிருக்காங்க.
காற்றுலாம் பார்த்தீங்கன்னா செம ஜில்லுன்னு. எல்லாருமே இங்கே தான் உட்காந்துருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போகணும். அங்கே இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது இன்னும் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது என்ன சர்ப்ரைஸ். எப்பா நல்லா இருக்குடா டேய். சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் இங்கே நல்லா இருக்குல்ல?
அதுதான்
ஆ பார்த்தியா அந்த பைக்கு? இது யானை யானை போகிற மாதிரி தான் இருக்கு.
சூப்பரு.
ஓ ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்துருச்சு. ஓ ஸோ மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
அங்கிட்டு அங்கிட்டு பாடுறா, செம்மையா இருக்குடா.
அந்த சைடு வெயில் அடிக்குது.
பாஸ் கீழே இறங்குறப்ப கலர போகுடி. எத்தனை பேர் வலிக்கு விழுக.
கீழே இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வழுக்க போகுது. ஏற்கனவே ஒரு ஆள் வரப்போகுது. ஓ my, இந்த மலையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் விளாக் எடுத்துட்டு இருக்கேன்.
பூ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்குமாமா. இந்த பூ தான் குறிஞ்சி பூ. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் அந்த பூ பூக்கும் அப்படின்ட்டு. அது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த வருஷம் வந்து இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பூத்துருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் அந்த பூ வந்து பூக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ மழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கம்மியாகுது. நாங்கள் பாருங்கள் இந்த இடத்துல தான் நான் உட்காந்துருக்கேன். இருங்க, லென்ஸை தொடச்சி விட்டுக்கிறேன். உங்களுக்கு காற்று சவுண்டு தான் கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த பூவை பார்க்க தாங்க கேரளாவில் இருக்கிற எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா அந்த பூ பார்க்குறதுக்காண்டி தான் எல்லாருமே வந்திருக்காங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்திருக்கோம். செம்மையாக இருக்குங்க கலர். இது எல்லாமே இங்கே இருக்கிற எல்லாமே பூ தான். நாங்கள் அந்த சைடு இருந்து இந்த சைடு நடந்து வந்துட்டோம். இந்த சைடு பாருங்க எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. இது எல்லாமே குறிஞ்சி பூ.
இங்கிட்டு பார்த்தா சோவனை புரிஞ்சுப்போம்.
வா அந்த சைடு போவோம்.
இந்த வருஷம் முழுக்க பூக்குமா?
இந்த வருஷம் இந்த வருஷம் தான் பூத்துருக்கு.
இந்த இல்ல இந்த வருஷம் முழுக்க பூக்குமா இல்ல இது ஒரு சீசன் தானா?
சீசன் தான். ஏ மெதுவா மெதுவா மெதுவா. ஓ பார்த்தீங்களா, இங்கே குறிஞ்சி பூ, இங்கே குறிஞ்சி பூ, ஆல் பிளேஸ் குறிஞ்சி பூ. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தேனி இருக்குது. இங்கேயும் நம்ம தேனி தான். அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. செம்மையாக இருக்குங்க. அப்பா செருப்பு போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா கடுப்பாக இருக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா செருப்பு கையில் வச்சுட்டு நடக்கிறேன். நல்லா இருக்குது. வெறுங்காலில் நடக்கிறது தான் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க காற்று எப்படி அடிக்குதுன்னு.
இங்க பாருங்க, காத்து என்ன காத்த கண்ணிலே காட்டுற.
இதான் என்னோட ட்ரெஸ் ஆடுதில்ல. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். யார்ட்டையும் சொல்லாதீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பூ பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட போகிறோம்.
இந்த பாத்தியா?
அதாவது பிடுங்க போகிறோம். பிடுங்கிட்டு நாங்கள் வந்து ப்ரொப்போஸ் பண்ண போகிறோம். குறிஞ்சி பூவில் வந்து ப்ரொப்போஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை.
ஸோ நாங்கள் குறிஞ்சி பூ வந்து இவ்வளோ நேரங்க இந்த பூவை எப்படா பறிக்கிறது பறிக்கிறதுன்ட்டு ரொம்ப தேடிட்டு இருந்தோம். இந்த பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் அதாகவே இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து யாருக்கும் தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பிடுங்கிட்டு இருக்கோம். ஸோ யார்கிட்டையும் சொல்லாதீங்க. குறிஞ்சி பூ எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அழகாக இருந்துச்சு. நீங்கள் அந்த பூ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் அந்த பூ நேரில் பார்த்துருக்கீங்களோ அவங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா மழையா, அதனால் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ வழுக்க ஆரம்பிச்சிருச்சு இறங்குறப்போ, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கேமரா எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். ஸோ யாரப்பா அவரு? ஸோ மழை பார்த்தீங்கன்னா விடவே இல்லைங்க, இன்னும் பேஞ்சிட்டு தான் இருக்குது மழை. அங்கேருந்து ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ நனைஞ்சிட்டே வீட்டுக்கு போகலான்ட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் ஏதோ நல்ல ட்ராவல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்திக்கலாம். ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பாய் பாய் பாய்.